கணியத்துக்குரிய சகோதரிகளே தாய்மார்களே உம்மா வாப்பாவா அல்லது கணவனா என்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்டா எதுவரை காட்டின் கணவன் செல்லக்கூடிய விஷயம் சரீரத்துக்கு முரண் இல்லையோ அது ஒரு காட்டின் கணவனுக்கு வழிபடுறது அவருக்கு வாசித்தான் எந்த அளவுக்கு என்ன உலமாக்கள் கித்தாப்ல எழுதுனாங்க கணியத்துக்குரிய சகோதரிகளே தாய்மார்களே ஏன் கணவனுக்கு எவ்வளோ பெரிய அந்தஸ்து உம்மா வாப்பாவை விட அது ஹதீஸ் அடிப்படையாக வச்சுதான் சொல்லலாம் அவங்க சொன்னாங்க ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சுஜூத் செய்யறதாக இருந்தால் அப்படி எல்லாம் சுஜூத் செய்யுங்க என்று சொல்லவே இல்லை அப்படி செய்யறதாக இருந்தா நான் சொல்லுவன் ஒரு மனைவி கணவனுக்கு சுஜூத் செய்ய வேண்டும் என்பதால் ஒரு மகள் வாப்பா உமாக்கு சுஜூத் செய்யணும் என்று சொல்லல ரசுல்லாஹி சலாஹி செல்லும் அவங்க சொன்னாங்க ஒரு மனைவி கணவனுக்கு எனவே உம்மா வாப்பாவை விட அந்த கணவனுக்கு அந்தஸ்து கூட திருமணத்துக்கு பின்னாடி கணவன் வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்துல சுண்ணத்தான நோம்பு பிடிக்கிறதாக இருந்தாலும் கணவன் அனுமதி இல்லாம கூட இருக்கிறாங்க அவங்க சுண்ணத்தான நோம்பு பிடிக்கணுமா தாராளமா புடிங்க பிரச்சனையே இல்லை அனுமதி அனுமதி தேவையும் இல்லை எனவே கிதாப்ல எழுதுறாங்க மாப்பிள்ள வீட்டுல இருக்கக்கூடிய நேரத்துல அஸ்லாம் வலைக்கும் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்

ஆனா ரபுல் ஆலமீன் கூட நஃபில்களை விட கணவன் ஹிதுமத்தை நீங்க முதலாவது செய்யுங்கன்னு தான் சொல்லுங்க எனவே ஒரு பெண் சரியான அமைப்புல ஐடென்டிஃபை பண்ணணும் ரப்புடைய பொருளான கடமைகளுக்கு பின்னால எனக்கு ஆக முக்கியமான கடமை தான் என்ன என்னுடைய கணவனுடைய கடமை அந்த கணவனுடைய உள்ளத்துல சந்தோஷம் வரக்கூடிய அமைப்பில் நடந்து கொள்வது இருக்குது இது சொர்க்கத்துக்குரிய ஒரு பெண்ணுடைய அடையாளம் ரிவாயாத்துல வருவது தெரஹீம் தெரஹீம் என்ற கிதாப்ல வருவது ஒரு கணவனுடைய மேல்ல தாயம் வந்து அதுல ரத்தம் வெளியாகி சலம் வெளியாக ஒரு மனைவி வாயால உறிஞ்சி அது அப்படியே என்ன துப்பு அதை சுத்தமாக்குறா அப்படிதான் செஞ்சாலும் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை பூர்த்தியாக்க மாட்டான் என்பதாக அப்படிதான் செஞ்சாலும் அப்படி செய்ய மாட்டாங்க அப்படிதான் செஞ்சாலும் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்க பூர்த்தியாக்க மாட்டீங்க ஆயிஷா ரதி அல்லாஹ் அவங்க சொல்றாங்க

அந்த கணவன் தூசி இருக்கு இதே இதோட உங்களோட முகத்தால உங்களோட கண்ணத்தால தொடைப்பீங்க என்பதாக பொனவால தொடைப்பீங்க பூ பூ பூண்டு ஊதுவீங்க இல்ல இல்ல உங்களோட கண்ணத்தால பட்ட தூசிய நீங்க தொடைப்பீங்க அவ்வளோவுக்கு கடமைகள் அந்த கணவனை நீங்க மதியங்க என்பதாக தான் கொரான் சொன்ன எங்களுக்கு படிச்சது அவங்க தெளிவாகவே சொன்னாங்க ஜன்னா எந்த எந்த பெண்கள் பெண்கள் என்பதை நான் சொல்லட்டுமா பலா யா சொல்லுங்க அல் வலூத் பெண் அதிகமாக இறக்கமாக இருக்கிறாங்களோ எந்த பெண் பிசிக்கலி அதிகமான பிள்ளைகளை பெற்றெடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்களோ மூணாவது சொன்னாங்க

உங்களுக்கு ஏதும் வேண்டாம் எனக்கு மேலும் ப்ராப்ளம் டெடா செய்திக்கு வர சொல்லி நீங்காலும் என்ன டேட்டா பார்த்துக் கொள்றேன் இதெல்லாம் பெருமைக்குரிய பேச்சு ஒரு பெண்ணுடைய பேச்சே அது எனவே எங்களுக்கு வரலாறு ஹதீஸ் என்ன செல்லுதா அவருட தான் குத்தம் ஆனாலும் நீங்க கொஞ்சம் பணிஞ்சு போங்கோ நீங்க கையை பிடிச்சி செல்லுங்க என்ன நீங்க பொருந்து கொள்ளாத வரை நான் தூங்க மாட்டேன் எனவே வரலாறு ராசிரியர்கள் எழுதுறாங்க ரசோலுல்லாஹி அவங்க வீட்டுக்குள்ள வரக்கூடிய நேரத்துல அம்மா ஆயிஷா தன்னை அலங்கரிச்சு கொண்டு கவிதைகளை படிச்சு வீட்டுக்குள்ள வர வைப்பாங்க என்னையங்களே விட எவ்வளவு பிஸியானவங்க ரசி அல்லாஹ் செல்லம் அவங்க எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில தாபா உடைய பணியை செஞ்சாங்க மாநில வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்துல எவ்வளவு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் ஆனா வீட்டுக்கு வரக்கூட அந்த ஊடு எப்படி இருக்கணும் என்ற ஒரு சொருங்கத்தை போல இருக்கணும்னு கணவன்

கவிதைகளை படிச்சு ஜுவல்லரிஸ போட்டு சுருமாவ பூசி அத்தரை பூசி இப்படி ஒரு வெல்கம் வார் வெல்கம் ஒன்று நடக்கிறதாக இருந்தா எப்படியா இப்ப இந்த வீடாக இருக்கு இந்த போகல தொடர்பு எடுத்துக்கொண்டே போனா தட்டி தட்டி இருக்க வாடம் சரியா நான் தூங்கி கொண்டு இருப்பேன் வந்து நீங்களே சட்டியால சாப்பாட்டை போட்டு நீங்களே தீர்ந்து கொண்டா லேசா இருக்குமே லேசா தான் இருக்கும் ஆனா உன சொல்லத்தை நீங்க சம்பாரிச்சு கொள்ள போனோமே எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே தாய்மார்களே நானும் நீங்களும் யோசிக்கணும் உலகத்துல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய ஒரு அடிமையாக எந்த அளவுக்கு கணவனுடைய உள்ளத்தில் இடம் எடுத்த ஒரு மனைவியாக அதே மாதிரி தான் கணியத்துக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே ஆக முக்கியமான ஒரு விஷயம் தான் புள்ளேனுக்கு சரியான சாலியான ஒரு தாயாக புள்ளேனுக்கு சாலியான ஒரு தாய் நாங்க ஒவ்வொருத்தரும் இப்ப இந்த காலத்துல மேனாக பிகராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் புள்ளேனு எப்படி அப்பா வளர்க்கினது